சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Israel ஆனது ஹமாஸ் அமைப்பின் செய்தி தொடர்பாளரை அதிகாலை நடத்திய தாக்குதலில் கொன்றிருக்கிறது. அதே நேரம் Israel இனுடைய வான்வெளி தாக்குதல்கள் தொடருமாக இருந்தால் இஸ்ரேலிய பிணை கைதிகளை உயிருடன் பார்க்க முடியாது என்று ஹமாஸ் அமைப்பு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மறுபுறம் syria வில் துருக்கி மற்றும் Israel உக்கு இடையிலான மோதல் தொடர்ந்து வலுத்து வருகிறது. கருங்கடலில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கு ரஷ்யா புதிய நிபந்தனை ஒன்றை விதித்திருக்கிறது. இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரைவில் உயிரிழந்து விடுவார் என்று உக்ரைன் ஜனாதிபதி கூறிய விடயம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். வடக்கு Gaza வின் ஜபாலியாவில் உள்ள அப்தல் லத்தீப் அல்ஹானோவாவின் கூடார தங்குமிடம் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டுவீசி தாக்கியதில் அவர் 8 பாலஸ்தீனர்களுடன் கொல்லப்பட்டிருக்கிறார். Palestine பிரதேசத்தின் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் இந்த வாரம் ஹமாஸினுடைய மூத்த அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்ட மூன்றாவது சம்பவமாக இந்த சம்பவம் இருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் Gaza மீது அதிகாலையில் நடத்திய வான்வெளி தாக்குதலிலேயே ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் அப்தல் லத்தீப் அல்ஹானோவா கொல்லப்பட்டிருக்கிறார். அல்-அக்ஸா தொலைக்காட்சி மற்றும் செஹாப் செய்தி நிறுவனத்தின்படி வியாழக்கிழமை அதிகாலை வடக்கு Gaza வின் யபாலியாவில் இருக்கின்ற அல்ஹனோவாவின் கூடார தங்குமிடம் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டுவீசி தாக்கியதில் அவர் 8 பாலஸ்தீனர்களுடன் சேர்த்து கொல்லப்பட்டிருக்கிறார். Israel அந்த பகுதி முழுவதும் பெரிய அளவிலான குண்டுவீச்சுக்களை தொடங்கிய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. Gaza வில் ஒரு மருத்துவமனை மற்றும் கூடார வளாகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தனித்தனி தாக்குதல்களில் ஹமாஸ் அரசியல் பணியக உறுப்பினர்களான இஸ்மாயில் பர்ஹூம் மற்றும் சலா அல் பர்தவில் ஆகியோர் கொல்லப்பட்ட 2 நாட்களுக்கு பிறகு இந்த படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறது. தெற்கு Gaza வில் பீரங்கி தாக்குதல்கள் பதிவாகி இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலிய படைகள் இரவு முழுவதுமே பெய்ட் லாகியா மற்றும் ரஃபா மீதும் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றன. புதன்கிழமை முதல் 30க்கும் மேற்பட்ட Palestine இறப்புகள் பதிவாகி இருக்கின்றன. ஜனவரி மாத போர் நிறுத்தத்தை முறியடித்து இடாமர் பென்கிவர் போன்ற தீவிர வலதுசாரி நபர்களின் ஆதரவை பெறுவதற்காக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேற்கொண்ட முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட விரிவாக்கம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய தாக்குதலை ஹமாஸ் அமைப்பு கண்டனம் செய்திருக்கிறது.
இதேவேளை Israel Gaza பகுதியில் வான்வழி தாக்குதல்களை தொடருமாக இருந்தால், பணைய கைதிகளை வலுக்கட்டாயமாக மீட்க முயற்சிக்குமாக இருந்தால் பணைய கைதிகள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் என்று ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. Israel இன் பணைய கைதிகளை உயிருடன் வைத்திருக்கவே முடிந்த அனைத்தையும் தாங்கள் செய்து வருவதாகவும், ஆனால் Israel இன் முறையற்ற குண்டுவீச்சு அவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் ஹமாஸ் படைகள் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கிறது. Israel தரப்பு தன்னுடைய கைதிகளை வலுக்கட்டாயமாக மீட்டெடுக்க முயற்சிக்கின்ற ஒவ்வொரு முறையும் அது அவர்களை சவப்பெட்டிகளில் கொண்டு செல்வதிலேயே முடிகிறது. கடந்த வாரம் நெரிசல் மிகுந்த Gaza பகுதியில் Israel மீண்டும் தீவிர வான்வழி தாக்குதல்களை தொடங்கியது. அதைத் தொடர்ந்து தரைவழி நடவடிக்கைகளும் தொடங்கப்பட்டன. இந்த சம்பவமானது ஜனவரி மாதம் ஹமாஸ் படைகளுடனான போர் நிறுத்தத்தால் ஏற்பட்ட அமைதியை சிதைப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உண்மையான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட மறுப்பது Gaza வில் உள்ள இஸ்ரேலிய கைதிகளின் வாழ்க்கையை மேலும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்று ஹமாஸ் அமைப்பு எச்சரித்திருக்கிறது. நெதன்யாகு போர்க்குற்றவாளி, அவர் இரத்த தாகத்தில் இருக்கின்றார், இஸ்ரேலிய கைதிகள் தான் அவருடைய முதல் பலியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Gaza வில் Israel ஆனது தன்னுடைய ராணுவ நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கியதிலிருந்தே சிறுவர்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லி குறைந்தது 830 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் Gaza நிலப்பரப்பின் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பார்வை திரும்பியதன் பின்னரே என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகிறது. Gaza மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் அப்பகுதியை கண்கவரும் ஒரு நகரமாக மாற்றப்போவதாகவும் போருக்கு பின்னர் Israel கண்டிப்பாக அந்த பகுதியை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் வெளிப்படையாகவே கூறி வருகிறார். இதையடுத்து ட்ரம்பினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற Israel நடவடிக்கை முன்னெடுக்கும் என்றே பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவருடைய அமைச்சரவை சகாக்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் Gaza தொடர்பான ட்ரம்பின் கருத்துக்கு அரபு நாடுகளும் சில ஐரோப்பிய நாடுகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. ஜனாதிபதி ட்ரம்ப் வெளிப்படையாகவே தம்முடைய விருப்பத்தை அறிவித்ததன் பின்னரே அமைதி ஒப்பந்தத்தை சீர்குலைக்கின்ற நோக்கில் Israel கொடூரமான தாக்குதல்களை முன்னெடுத்து வருகிறது. மேலும் Gaza மீதான போர் தொடங்கியதிலிருந்தே பெஞ்சமின் நெதன்யாகு நிர்வாகத்திற்கு பணைய கைதிகள் மீது எந்த அக்கறையும் இருந்ததில்லை என்றும் வெறும் அரசியல் காரணங்களுக்காகவே பெஞ்சமின் நெதன்யாகு Gaza மீதான போரை முன்னெடுத்து வருகிறார் என்ற குற்றச்சாட்டும் Israel மக்களால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. மறுபுறம் கிளர்ச்சி படைகள் சில பகுதிகளை கைப்பற்றியதிலிருந்து syria வில் துருக்கியின் பங்கு கணிசமாக விரிவடைந்து வருகிறது. பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சியின் போது துருக்கியின் மிகப்பெரிய எதிரியாக கருதப்பட்ட syria இப்போது துருக்கி அதிகாரிகளுக்கு ஒரு முக்கிய ஆர்வமுள்ள பகுதியாக மாறியிருக்கிறது. இருப்பினும் துருக்கியினுடைய அதிகரித்த இருப்பு Israel உடன் பதற்றங்களை ஏற்படுத்துகிறது. syria வின் சில பகுதிகளை கைப்பற்றுவதில் முக்கிய பங்கு வகித்த கிளர்ச்சி தலைவர் அகமது அல் சாராவுக்கு துருக்கி ஆதரவு அளித்ததிலிருந்து இந்த நிலைமை உருவாகி இருக்கிறது. துருக்கியினுடைய ஆதரவுக்கு ஈடாக அல்சாரா syria வை துருக்கிய செல்வாக்கிற்கு திறந்துவிட்டிருக்கிறார். இதன் விளைவாக துருக்கி இப்போது அந்த பகுதியில் தன்னுடைய ராணுவ இருப்பை வலுப்படுத்தி வருகிறது. இருப்பினும் அதிகரித்து வருகின்ற இந்த துருக்கிய செல்வாக்கை Israel ஒரு அச்சுறுத்தலாக கருதி அதற்கு எதிராக போராடி வருகிறது. சமீபத்தில் syria வும் துருக்கியும் ஒரு ராணுவ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் புதிய சிரிய அரசாங்கம் தன்னுடைய ராணுவத்தை மீண்டும் கட்டியெழுப்ப உதவுவதாக துருக்கி உறுதியளித்தது. பயிற்சி மற்றும் ஆயுதங்களை துருக்கி syria விற்கு வழங்குகிறது. இதையொட்டி syria வருகின்ற மாதங்களில் துருக்கியிடமிருந்து அதிக அளவிலான ஆயுதங்களை வாங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டாண்மை இருந்த போதிலும் சர்வதேச சமூகம் புதிய சிரிய அரசாங்கத்தை இன்னும் அங்கீகரிக்கவில்லை. இதனால் துருக்கி சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஆயுதங்களை விற்பனை செய்வது கடினமாக மாறுகிறது. இருப்பினும் துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் சாத்தியமான ராஜதந்திர தடைகளை எதிர்கொண்ட போதிலுமே கிளர்ச்சியாளர்களுடன் ஆயுதங்களை வழங்குவதிலும் ராணுவ ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதிலும் உறுதியாக இருக்கிறார். முக்கிய இடங்களில் தளங்களை அமைப்பதன் மூலம் துருக்கி syria வில் தன்னுடைய ராணுவ இருப்பை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பல அறிக்கைகளின்படி சிரிய விமான நிலையங்களில், குறிப்பாக பல்மைரா பிராந்தியத்திலும் பல்மைரா விமான நிலையத்தில் T4 விமான தளம் உள்ளிட்ட உள்கட்டமைப்புகளை பயன்படுத்தி பல தளங்களை அமைக்க துருக்கி திட்டமிட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை syria வில் அதன் வான்வழி மற்றும் தரைவழி நடவடிக்கைகளை அதிகரிக்கின்ற துருக்கியினுடைய பரந்த மூலோபாயத்தினுடைய ஒரு பகுதி. அதன் முயற்சிகளின் ஒரு பகுதியாக டமாஸ்கஸ் சர்வதேச விமான நிலையத்தின் மறுவாழ்வு மற்றும் செயல்பாட்டிலும் துருக்கி உதவியிருக்கிறது. கூடுதலாக வடக்கு syria வில் அதன் கட்டளையின் கீழ் செயல்படுகின்ற சிரிய தேசிய ராணுவம் மற்றும் பிற குழுக்களுக்கு துருக்கியின் ஆதரவு பரவலாக அறியப்படுகிறது. அதே நேரம் வடக்கு syria வில் உள்ள மெனாக் ராணுவ விமானப்படை தளத்தில் துருக்கி இருப்புகளையும் ராணுவ உபகரணங்களையும் நிலைநிறுத்தியிருப்பதாக சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தளம் அலப்போவில் இருந்து வடக்கே சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவிலும் துருக்கி எல்லையிலிருந்து தெற்கே 13 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. தற்போது துருக்கிய சிரிய ஒத்துழைப்பின் கீழ் செயல்படுகின்ற இந்த தளம் புதிய டிராடர் அமைப்புகள், வான் பாதுகாப்பு பிரிவுகள் மற்றும் பிற ராணுவ உபகரணங்களுடன் மேம்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விரிவாக்கம் syria வின் வான்வழி கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. syria வில் துருக்கியின் ராணுவ படைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது Israel உக்கு பெரும் கவலையாக மாறி வருகிறது. சமீபத்திய வாரங்களில் துருக்கிய மற்றும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் சிரிய வான்வெளியில் நேருக்கு நேர் மோதிக்கொள்வதாக செய்திகள் வந்தன. இருப்பினும் இரு நாடுகளும் இந்த சம்பவத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. இருப்பினும் சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி அளித்து வருகின்ற ஆதரவை, குறிப்பாக கோலன் ஹைட்ஸ் பாதுகாப்பிற்கு Israel ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக கருதுகிறது. முந்தைய மோதலின் போது Israel கைப்பற்றிய இந்த பகுதி புதிதாக கட்டப்பட்ட தளங்களுடன் பெரிதும் இராணுவமயமாக்கப்பட்டிருக்கிறது. சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கிய ராணுவ உதவி பிராந்தியத்தை ஸ்திரத்தன்மைக்கு உள்ளாக்கி கோலன் ஹைட்ஸ் மீதான தன்னுடைய பிடியை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும் என்று Israel அஞ்சுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் தங்கள் மீது மேற்கத்திய நாடுகள் விதித்திருக்கின்ற சில பொருளாதார தடைகளை விலக்கினால்தான் உக்ரைனுடன் கருங்கடல் பகுதியில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என்று ரஷ்யா நிபந்தனை விதித்திருக்கிறது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், கருங்கடல் பகுதியில் பரஸ்பர கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தவிர்க்க உக்ரைனுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ரஷ்யா மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற பல பொருளாதார தடைகள் நீக்கப்பட வேண்டும். குறிப்பாக அரசின் வேளாண் வங்கியின் மீதான தடை விலக்கப்பட வேண்டும். ஸ்விப்ட் சர்வதேச பணப்பரிமாற்ற முறையை பயன்படுத்த அந்த வங்கி அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னதாக உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பான புதிய பேச்சுவார்த்தையை அமெரிக்க ரஷ்ய பிரதிநிதிகள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் நகரில் கடந்த திங்கட்கிழமை மேற்கொண்டார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போது கருங்கடல் பகுதியில் மட்டும் ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நிறுத்தம் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த சூழலில் கருங்கடல் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவும் உக்ரைனும் ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்கா அறிவித்ததை அடுத்து ரஷ்ய அதிபர் மாளிகை இந்த நிபந்தனையை விதித்திருக்கிறது. இறுதியாக புடின் விரைவில் உயிரிழந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். புடினுடைய உடல்நல பாதிப்புகள் குறித்து ஏராளம் வதந்திகள் தொடர்ந்து பரவி வருகின்றன. புடினுடைய முகம் வீங்கியிருப்பது, கை கால்கள் நடுக்கம், கட்டுப்பாடின்றி வளையும் கால்கள் ஆகிய விடயங்கள் புடினுடைய உடல்நலம் மோசமடைவதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன. இப்படி ஏற்கனவே புடினுடைய உடல்நலம் தொடர்பில் செய்திகள் பரவி வருகின்ற நிலையில் புடின் விரைவில் இறந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். ஜெலன்ஸ்கி நேற்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை சந்தித்த நிலையில் புடின் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க முயல்கிறார் என்று சுட்டிக்காட்டியிருந்தார். அதாவது ஐரோப்பிய நாடான ஹங்கேரி ரஷ்யாவிற்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதை சுட்டிக்காட்டித்தான் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க புடின் முயல்கிறார் என்று ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். புடினுடைய பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியால் கோபமடைந்திருக்கின்ற ஜெலன்ஸ்கி புடின் விரைவில் இறந்து விடுவார் என்றும் அது ஒரு உண்மையான தகவல் என்றும் விரைவில் எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும் என்றும் கூறியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.